வணக்கம் அன்பு சொந்தங்களே. எல்லோருமே தினந்தோறும் ஏதோ ஒரு தேவையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த தேவை, ஆசை, விருப்பம் அது உடனே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கோயில் குளமாக ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சாமி கொடுத்துருமா, இந்த சாமி கொடுத்துருமா, அந்த கோயிலுக்கு போனால் நமக்கு உடனே தேவை நிறைவேறுமா, இந்த கோயிலுக்கு போனால் உடனடியாக ஆசைகள்லாம் நிறைவேறிடுமா, இல்லை அந்த பரிகாரம் செஞ்சால் உடனடியாக கிடச்சிருமா, இந்த பரிகாரம் செஞ்சால் உடனடியாக கிடச்சிருமா, இப்படி வந்து நமக்குள் பல ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம், ஏதேதோ தேடிக்கிட்டு இருக்கிறோம், பரிகாரங்கள் அப்படின்னு போய்கிட்டு இருக்கிறோம். என்ன செஞ்சாலும் சரி, இறைவன் வந்து எங்கே இருக்கிறான் அப்படின்னா எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான். அதான் இறைந்து கிடக்கக்கூடிய சக்தி தான் இறை சக்தி. உள்ளே கடந்து செல்லக்கூடிய சக்தி அதான் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், முதல்ல இந்த உடல், இந்த உடலுக்குள்ள வந்து உயிர், அது இயங்கணும் அப்படின்னா அதுக்கான உணவு, காற்று, நீர். அப்போ உணவு எங்கிருந்து கிடைக்குது? உணவை யார் கொடுக்குறா? இந்த பஞ்சபூத சக்திகள் சேர்ந்து நமக்கு உணவை கொடுக்குது. அதில் முதன்மையாக அந்த நிலத்திலிருந்து நமக்கு விளையக்கூடிய தாவரங்கள் கனிகளாகவும் இலைகளாகவும் காய்களாகவும் விதைகளாகவும் உணவை நமக்கு கொடுக்குது. அப்போ ஒரு சக்தியை வாழ வைக்கிறது இன்னொரு சக்தி அப்படின்னா இந்த மனித சக்தியை வாழ வைக்கக்கூடிய மகா சக்தி உணவு. அந்த உணவை கொடுக்கக்கூடிய மகா சக்தி தாவரங்கள், மரங்கள் அப்படின்னா மனிதனை விட உயர்வானது தாவரங்கள் தானே, மரங்கள் தானே, செடி கொடிகள் தானே. அப்போ அது எல்லாமே இறைவனின் அம்சங்களா, கடவுளா, அல்ல அதுதான் இறைவனா? என்னைக்காவது நாம யோசிச்சிருக்கோமா? நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மரங்களை நாம் கொண்டாடி இருக்கிறோமா? காற்று, பிராணசக்தி. இந்த உடல் உயிர் இருக்கணும் அப்படின்னா இந்த காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரணும். அந்த காற்றை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையாக இருக்கக்கூடிய மரங்கள், ஒவ்வொரு மரமும் எத்தனை டன் ஆக்சிஜனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது.
இந்த உலகத்தில் ஒரு கணம் யோசிச்சு பாருங்க, திடீர்னு மரம் செடி கொடிகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு, மனுஷன் மட்டும் இருக்கிறான். மனிதனால் வாழ முடியுமா? அவ்வளோதான், ஆக்சிஜன் இருக்காது. இவன் விடுற கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்து அதை ஃபில்டர் பண்ணி ஆக்சிஜனை திருப்பி கொடுக்கறது இந்த மரம் செடி கொடிகள். அதெல்லாம் இல்லைன்னா இவன் விடுற ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு மட்டும்தான் இருக்கும். அந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகும்? மறுபடி கார்பன் டை ஆக்சைடையே அடுத்த மனிதன் சுவாசிக்கும் பொழுது உடனடியாக மனித குலம் அழிந்து போகும். மனித குலம் அழியக்கூடிய ஒரு மகா சக்தி, அழிய விடாமல் தடுக்கக்கூடிய மகா பெரிய சக்தியே இந்த மரங்களும் செடிகளும் தான் வச்சிருக்குது. அப்படின்னா மனிதனை விட மகா சக்தி, உயர்ந்த சக்தி மரங்கள். அதனால தான் பாருங்க, அந்த காலத்தில் நமது ஆலயங்களில் ஆலயத்துக்குள்ள வந்து ஸ்தல விருட்சம் அப்படின்னு எல்லா ஆலயங்கள்லையும் வச்சுருப்பாங்க. ஏன்னா இவனை நேராக போய் நீ மரத்தை போய் கட்டிப்பிடுறா, மரத்தை போய் வணங்குடா, மரத்தை கொண்டாடு, மரம்தான் கடவுள் அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டான்ல. ஏன்னா இவனுக்கு ஆறாவது அறிவு ஏழாவது அறிவுன்னு இருக்கு, சிந்திப்பான், அது எப்படி கடவுள் அப்படின்னு. ஆனால் அந்த மரத்தை ஆலயத்திற்கு முன்பாக வைத்து ஸ்தல விருட்சம்னு வச்சுட்டு நீ அதை போய் வணங்கு அப்படின்னு சொன்னால், நீ கேட்டதெல்லாம் அது கொடுக்கும், அதுதான் சாமின்னு சொன்னான் இவன் நம்பிடுவான். ஏன்னா இவனுக்கு பேராசை இருக்குல்ல, நம்ம கேட்டதை மரம் கொடுத்தானே, மனுஷன் கொடுத்தானே, மாடு கொடுத்தானே, கேட்டதை கொடுத்துச்சுன்னா ரைட்டு, அது சாமி தான், ஏற்றுக்கிடுவான். அதனால முன்னோர்கள் அறிவாளிகள், மிகச்சிறந்த மேதைகள், மகான்கள் கரெக்டாக சொன்னான், மரங்களை கொண்டாடுறா, மரம் இல்லைன்னா நீ இந்த மனுஷ பயலே இல்லை அப்படின்னு தான் ஸ்தல விருட்சங்களாக வச்சிருக்கிறான். அன்பு உறவுகளை, என்னைக்காவது ஒரு மரத்தை நாம் சின்னதுலேருந்து வளர்த்து நம்மளை மாதிரியே அதையும் நம்ம பிள்ளை மாதிரியே அதையும் வளர்த்துருக்கிறோமா? அப்படி வளர்த்து பாருங்க. அந்த மரத்தின் அடியிலே தினம் போய் உட்கார்ந்து பாருங்க, மரம் உங்களோடு பேசும். ஏன் பேசுறதுக்கு அதுக்கு வாய் இருக்கா அப்படின்னு உடனே கேட்க தோணும். ஏன்னா நம்மளோட ஆறாவது அறிவு. நிச்சயமாக உறவுகளே, நாம் எப்படி நமது உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோமோ அதேபோல் மரங்களும் அதனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும். உதாரணத்துக்கு இந்த தொட்டாச்சுனிங்கி செடியை பாருங்களேன். நீங்கள் போய் தொடுறீங்க, தொட்ட உடனே மூடிக்கிறது, அது எப்படி? ஏதாவது ஒரு உணர்வு, அது ஏதோ நம்மளை தாக்க வருதோ என்னமோன்னு அது வந்து இலைகளை வந்து மூடிக்கிடுது. இதே மாதிரி நிறைய சொல்லலாம். நிறைய தாவரங்கள் வந்து அசைவ உண்ணிகளாக இருக்குது. தாவரங்களின் இலைகள் பூக்களில் போய் ஒரு குளவியோ பூச்சியோ வண்டோ உட்கார்ந்த உடனே அதை மூடி அப்படியே சாப்பிடக்கூடிய நிறைய தாவரங்கள்லாம் இருக்குது. மனுஷன் மட்டும்தான் அசைவம் சாப்பிடுவான்னு நினைக்காதீங்க, தாவரங்களும் அசைவம் சாப்பிட்றது இருக்குது. இப்படி தனது உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய மரம் அப்போ நீங்கள் வளர்க்கக்கூடிய மரம், நீங்கள் போய் டெய்லி காலையில் அந்த மரத்துக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்கார்றீங்க அப்படின்னா நம்ம உணர்வுகளை அது கிரகிக்கும், அதனுடைய உணர்வுகளை நமக்கு வெளிப்படுத்தும். இப்படித்தான் மரத்துக்கும் மனித குலத்திற்குமான தொடர்புகள் இருக்குது. நீங்கள் சின்னதுலேருந்து ஒரு மரத்தை வளர்த்து பாருங்கள். நீங்கள் போய் பக்கத்தில் போன உடனே அதன் பூக்களோ இல்லை இலைகளோ மைனூட்டாக கவனித்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே அதனுடைய மலர்ச்சி, காற்றே இல்லைன்னா கூட இலைகள் அப்படியே லேசாக பட்டாம்பூச்சி சிறகடிக்கிறது மாதிரி அடிக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம், இந்த மரங்கள் தான் மனிதனுக்கும் இந்த அண்டத்துக்குமான தொடர்புகளை உருவாக்கி கொடுக்குது. எப்படி எப்படி ஒரு மொபைலுக்கு வந்து ஆண்டனா வேணுமோ இல்லை சேட்டலைட் வேணுமோ, ஏன்னா நம்ம மொபைல்லேருந்து இன்னொரு மொபைலுக்கு டைரெக்டாக எதுவுமே கனெக்ட் ஆகாது. நீங்கள் ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அது அந்த ஃபோனுக்கு டைரெக்டாக போயிடுமா? மீடியேட்டர் ஒன்று வேணும்ல, ஒரு ஆண்டனா, ஒரு டவரு. இல்லை இப்போ சேட்டலைட்டு நேரடியாக சேட்டலைட்டுக்கு போகும், அங்கேருந்து நீங்கள் போடக்கூடிய நம்பருக்கு கனெக்ட் ஆகும். அதே போல தான் இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்வதற்கு இந்த மரம்தான் மனிதனுக்கு ஆண்டனாவாக இருக்குது. நீங்கள் அந்த மரத்துக்கிட்ட போய் உங்களோட பிரார்த்தனைகள் தியானத்தை செய்கின்ற பொழுது அது உங்கள் எண்ண அலைகளை ரிசீவ் பண்ணி அது அந்த பிரபஞ்சத்துக்கு கேட்கும் வடிவத்தில் அந்த அலைகளை வடிவமாக மாற்றி ஒளிபரப்பக்கூடிய ஒரு மகா சக்தி இந்த மரம். கேட்டு பாருங்க, செஞ்சு பாருங்க. மரத்தை கட்டிப்பிடிங்க, மரத்தை கொண்டாடுங்க. மரத்தை கொண்டாடினால் அந்த மரம் உங்களை கொண்டாடும். மனிதனை வாழ வைக்கக்கூடிய மகா சக்தியாக இருக்கக்கூடிய மரம், இந்த மனிதனுக்கு தேவையானதையும் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது அந்த மரம். அந்த மரத்தின் மரத்திடம் உங்கள் தேவைகளை நீங்கள் சொன்னால் அது நிச்சயமாக உங்கள் தேவைகளை, ஆசைகளை இந்த அண்டத்தில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த மரங்களுக்கு இருக்குது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொன்னாங்க. அரச மரத்தடியில் போய், முந்தி பள்ளிக்கூடங்களெல்லாம் மரத்தடியில் தான் இருக்கும். அரச மட அரச மரத்தடியில் தான் கல்விக்கூடங்கள் இருந்தது. ஏனென்று சொன்னால் அரச மரத்திலிருந்து வெளியாகக்கூடிய அதிகப்படியான அந்த பிராணசக்தி மூளையை தெளிவுபடுத்தி ஞானத்தை கொடுக்கும். அதனால தான் ஞானகாரகன் விநாயகர் வந்து அரச மரத்தடியில் வச்சிருக்கிறதுக்கு காரணம், கல்விக்கூடங்கள் அரச மரத்தில் இருக்கிறதுக்கு காரணம். அரச மரத்தையும் குழந்தை இல்லாத தம்பதிகள் அரச மரத்தை சுற்றி வர சொல்கிறதுக்கான காரணம், அது அதிகப்படியான உயிர் சக்தி நமக்கு கிடைக்கிறப்ப உயிரணுக்கள் நம்ம உடம்புல உற்பத்தியாகும். இருக்கக்கூடிய உயிரணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி அந்த உயிர் சக்தியான மரங்களுக்கு இருக்குது. வேப்ப மரத்தை இப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஆற்றல் சக்தி இருக்குது. ஒரு விஷயத்தை பாருங்கள், இந்த மண், அது கரிசல் மண்ணோ செவல் மண்ணோ மணல் பாங்கான தரை எந்த மண்ணாக வேணாலும் இருக்கட்டும். இப்போ கரிசல் மண் எடுத்துக்கிடுவோம். கரிசல் மண் கருப்பாக தான் இருக்குது. ஆனால் அதில் வளரக்கூடிய ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு விதமாக இருக்கா இல்லையா? இப்போ வேப்ப மரம் இருக்குது. கரிசல் மண்ணில் ஒரு வேப்ப விதையை ஊன்றீங்க. அதே கரிசல் மண்ணில் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்தத்தான் எடுக்குது. ஆனால் வேப்ப மரம் கசப்புத்தன்மையாக இருக்குது. இதே கரிசல் மண்ணில் ஒரு ஆலமரமோ அரச மரமோ நட்டுறீங்க. அந்த ஆலமரமோ அரச மரத்துலேருந்தோ பால் வடியக்கூடிய தன்மை இருக்குது. இதே இதில் ஒரு நாவல் மரத்தை நட்டுறீங்க. நாவல் பழம் துவர்ப்பு சுவையாக இருக்குது. இதே இதே போல் ஒரு மிளகு இந்த இந்த மண்ணிலேருந்து விளையுது, அது காரத்தன்மையாக இருக்குது. இதே மாம்பழங்கள், கொய்யாப்பழங்கள் இதெல்லாம் இனிப்பு பலாப்பழம், வாழைப்பழம் இனிப்பு சுவைகளாக இருக்குது. எப்படிங்க? ஒரே மண், ஒரே தண்ணி, ஒரே காற்று, ஆனால் இதிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு செடிகளும் ஒவ்வொரு தாவரங்களும் ஒவ்வொரு விதமான மணத்தையும் ஒவ்வொரு விதமான ருசியையும் எப்படி கொடுக்க முடியுது? இந்த மனிதனால் அது முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ நம்மை விட மகாசக்தி மரங்கள். மரங்களை கொண்டாடுவோம். மனிதர்கள் மனங்கள் அகலமாக விசாலமாக மகிழ்வானதாக இருப்பதற்கு அந்த மரங்களை கொண்டாடுவோம். நன்றி உறவுகளே, நாளை சந்திப்போம்.